என்னை தேடி வந்தாரே, என்னை தெரிந்து கொண்டாரே, அவர் எப்பொழுதும் அவர் என்றென்றும் என் உள்ளத்தில் இருப்பவரே. அன்பானவர்களே, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த அற்புதமான அந்த மாதத்தின் முதலாம் தேதி அன்று கர்த்தர் உங்களோடு இந்த வார்த்தை பகிர்ந்து கொள்ள ஒரு தருணத்தை கொடுத்ததற்காக நன்றி. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தங்கள் பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிலாம் அவர் நமக்கு வழிநடத்தி தந்து நம்முடைய வாழ்க்கை பொருளாதார செழிப்பிலே எப்படி நடத்தப் போகிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு படிக்கிறேன். யோசுவாவின் புத்தகம் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று அவர் வாக்குறுதி கொடுக்கிறார் யோசுவாவிடம். யோசுவாவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதவி கிடைக்கிறது. இஸ்ரேல் மக்களை அவன் வழிநடத்த மோசேக்கு அடுத்தபடியாக யோசுவா வருகிறான். அந்த நேரத்தில் அவன் தன்னை நினைத்து அவன் கொஞ்சம் கலங்குகிறான். ஏனென்றால் இந்த மக்களை நான் எப்படி வழிநடத்த முடியும்? இவர்கள் எந்த நேரமும் முறுமுறுக்கிற ஆட்கள், எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் எந்த நேரத்தில் கல்லெறிஞ்சு கொள்வாங்க, என்ன நடக்குன்னே தெரியாது. ஒரு டேஞ்சரான ஒரு ஒரு பதவி அவனுக்கு கொடுத்துருக்கு. ஆகையால் அதை வந்து அவன் வந்து யோசிக்கும் பொழுது இது எப்படி நடக்க முடியும், எப்படி நான் நடத்துவேன் என்று அந்த சூழ்நிலைகள் தான் கர்த்தர் இந்த வாக்கு தத்தம் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இன்றைய மத்தியில் நிறைய பேருக்கு இருக்கு. நான் இதை எப்படி செய்துவேன், நான் இதை எப்படி முடிப்பேன், நான் இதை எப்படி இந்த காரியத்தை நடத்திப்பேன் என்று சொல்லி நினைக்கிறீர்களா? கர்த்தர் என்று சொல்லுகிறார், உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த மோசேயோடு இருந்த அந்த கர்த்தர் உங்களோடும் கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். அதை நீங்கள் ரிசீவ் பண்ணுங்க, அமேன் என்று சொல்லி அதை ரிசீவ் பண்ணி கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலை, நீங்கள் ஒரு வீடு, ஒரு வாகனங்கள், நல்ல ஒரு படிப்பு, மேல்நாடுகள் சம்பாதிக்க இடங்கள் போறீங்களா? நிறைய இருக்கு, விசா வராமல் கிடக்கும், அதெல்லாம் நிறைய பிரச்சனைகளில் நிறைய மக்கள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்னுடைய பிரயாசத்தில் நான் எப்படியாட்டு பெற்றுக்கொள்வேன் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படிதான் அவர்கள் யோசிக்கிறார்கள். அந்த அப்படிப்பட்டு யோசிக்கிற நேரத்தில் தான் உங்களுடைய மனம் இந்த மாதிரி ஒரு லயத்துக்குள்ளே போகிறது. நான் இதை எப்படி முடிப்பேன், இந்த காரியத்தை எப்படி நடத்தி முடிப்பேன் என்று கலங்குற நேரத்தில் தான் தேவன் நோக்கி நீங்கள் பார்க்கும்பொழுது தேவன் அந்த வார்த்தை கொடுக்கிறார். நான் அந்த மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்கிறார். இன்னும் நிறைய பேர் ஸ்லாக்கிய வேலை ஸ்தாலக்கியங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பதவியில் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ளே பொறாமைகளாக இருக்கும். இவன் எப்படியாட்டு கீழே தள்ளணும், இவனை எப்படியாட்டு இதை பண்ணணும்னு சொல்லி. ஆனாலும் தேவன் பாருங்க, அந்த இடத்திலேயும் அந்த இடத்திலுமே அவனை மேன்மைப்படுத்துகிறார். மிக உயர்ந்த ஸ்தானத்தை கொண்டு போகிறார். எப்பொழுது? தேவனுக்குள்ளே அவன் வரும்பொழுது, கர்த்தாவே, நான் என்னுடைய கிரியையினால் அல்ல, உம்முடைய கிருபையினால் நான் வாழ்கிறேன் என்று அவன் மனதார ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தை அவன் சொல்லுகிறான். நான் என்னுடைய கிரியையினால் அல்ல, நீர்தான் என்னை வழி நடத்துகிறீர், உம்முடைய கிருபையினால் தான் நான் எங்கு சென்றாலும் மேன்மையாக இருக்கிறேன் என்று நீங்கள் உங்கள் நாவிலே சொல்ல போ சொல்ல வேண்டும். அதனால்தான் இந்த மாதத்திலே அவர் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். மோசேயோடு இருந்தது போல அவனுக்கு எத்தனை பிரச்சனை இருந்து, அவன் பிரச்சனை பண்ணாதவனா எங்கே போனாலும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் இங்கேருந்து அங்கே போனால் அங்கே பிரச்சனை, அங்கேருந்து இங்கே போனால் பிரச்சனை. அவனுக்கு அந்த இஸ்ரேல் மக்களுக்கு எவ்வளோதான் செஞ்சாலும் அவங்க எப்பவும் முறுமுறுத்துட்டே தான் இருப்பாங்க. கர்த்தரே வந்து நின்னாலும் அப்படி தான் செய்வாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி மக்கள் இடத்துல அவன் அவ்வளோ பெரிய இதை பொறுப்பை தேவன் கொடுத்தார். அதை அழகாக நடத்தி முடித்தார். இப்போ யோசேப்புக்கு அவர் கற்றுக் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை என்ன என்றால், அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அந்த இது ரொம்ப அண்டர்லைன் பண்ணிக்காங்க, மேன்மைப்படுத்துவேன் அப்படிங்கும்போது, இப்போ நீங்கள் ஒரு சமுதாயத்தில் இருக்கீங்க. சமுதாயத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து மேன்மையாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் இல்லையா? நீங்கள் வந்து வெறும் பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு வாரம் வாரம் போனால் மட்டும் போதாது, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். எப்படி? பொருளாதாரத்திலே சிறப்பாக இருக்கணும். நீங்கள் செல்வேந்திரனாக இருக்கணும். நீங்கள் வந்து தான் அந்த ஊர்லேயோ அந்த இடத்துலையோ நீங்கள் டாப்பாக இருக்கணும். நீங்கள் தான் பெரிய மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கணும். எப்படி ஆபிரகாம் தேவன் அவர் ஒரு காட்சி பொருளாக எடுத்து அவனை எப்படி பணக்காரனாக ஆக்கினான், செல்வ சீமான் ஆக்கி அவனுக்கு வெள்ளியும் பொண்ணு ஆக பூமியே தாங்க முடியாத அளவுக்கு அவனை பொருளாதாரத்தில் அவனை அந்த அளவுக்கு அவனை ஆக்கினார். அந்த பொருளாதாரத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மக்கள், அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு அறியும்படி, ஏ அப்பா, இந்த மக் இந்த மனிதனா எவ்வளோ பெரிய செல்வந்தனா, எந்த பெரிய கர்த்தரை தேடுறான்ப்பா, கர்த்தர் அந்த அளவுக்கு அவனுக்கு அள்ளி கொடுக்கிறார், கர்த்தர் கூட இப்படி அவன் அறிய வேண்டும். அதுதான் தேவன் சொல்றாரு, இஸ்ரேல் எல்லோரும் அறியும்படி இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். வெறும் சும்மா ஒரு பதவியில மட்டும் இருந்தா போதும், அவனுக்கு எல்லா விதத்திலும் சுகத்திலையும் ஆசீர்வாதத்திலும் பொருளாதாரத்திலும் எல்லாத்திலையுமே கிருபையிலும் அவன் எங்கு சென்றாலும் கையிட்ட காரியங்கள் எல்லாம் வாய்க்கணும். கையிட்ட காரியம் ஓட்டானியா போவது கிடையாது. சிலவன் சொல்லுவாங்க, ஏய் இவன் வந்தால் விளங்காது, இவன் செஞ்சால் கை வச்சா ஒன்றுக்கு ஆகாதுன்னு துற போடுங்க அப்படிம்பாங்க. அந்த அளவுக்குலாம் இருக்கக்கூடாது வாழ்க்கையில். இவன் வந்தால் எல்லா காரியம் நடக்கும், இவன் செஞ்சால் எல்லாம், இவன்கிட்ட ஒரு க ஒரு விஷயத்துக்கு போனீங்கன்னா, பண விஷயத்துக்கு போனால் உடனே செய்வாங்கப்பா. அந்த ஆள் இல்லைன்னு ஒரு நாளும் வாயெல்லாம் நான் சொன்ன கேட்டதே இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் இல்லை என்று சொல்லவே கூடாது. எந்த ஒரு காரியம் ஆ முடியும், கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார், இந்த காரியத்தை நான் செய்து செய்து முடிப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருக்கணும். அதுதான் கிறிஸ்தவர்களுக்கு அடையாளம். தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், முடியாது ஒன்றுமில்லை. அவர் எனக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் செய்கிற தேவன். அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக அந்த யோசுவாவை எப்படி மேன்மைப்படுத்தினாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எங்க இருந்தாலும் சரிதான், எந்த சமுதாயத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், எந்த சொசைட்டியில் இருந்தாலும் சரிதான், உங்களை மேன்மைப்படுத்துவார். அவர் வாக்கு கொடுக்கிறார். அந்த மக்கள் இஸ்ரேல் மக்களுக்கு முன்பாக யோசுவாவை எப்படி மேன்மைப்படுத்தினார், அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பிரகாசமாக இருப்பீங்க. நீங்கள் உங்கள் ஒரு பில்டிங்கில் இருக்கீங்களா, சாலில் இருக்கீங்களா, எங்கே இருக்கு இருந்தாலும் சரிதான், ஊரில் கிராமத்தில் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்பட அளவுக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துவார். பொருளாதாரத்திலும் சரிதான், சுகத்திலும் சரிதான், அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் சொல்ல எல்லாத்திலும் யோசுவாவை ஆசீர்வதித்தது போல உன்னையும் நான் ஆசீர்வதிக்கிற கடவுள், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ என்னை என்னை விசுவாசிக்கிறாய், என்னை ஏற்றுக்கொள்கிறாயா? அதுதான் அவருடைய தாட்டு. நீங்கள் ஒன்றுமே மண்டாடி முட்டி மோதி எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இல்லை. அங்கே குதிச்சு இங்கே குதிச்சு பத்து நாள் நாற்பது நாள் உபவாசம் போட்டு ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சொல்றாரு, என்னை விசுவாசி, அந்த கல்வாரி சிலுவையில் சிந்தின இரத்தத்தின் மூலமாக நான் உனக்கு எல்லாத்தையும் மீட்டு கொடுத்தேன். அந்த மீட்பின் இரட்சகர் நான். இந்த இரட்சகரை நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு ஒரு குறை இருக்காது, உனக்கு எல்லாமே தருகிறவன் நான். அங்கே என்னை நீ விசுவாசித்தாலே போதும் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதத்தில் அவர் சொல்கிறார், நான் உன்னோடு இருப்பேன் அப்படின்னு மு தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். இந்த மாதத்தில் நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ எங்கு போ, எந்த காரியத்தில் நல்ல காரியத்தில் நீ செய்கிற எல்லா காரியத்திலுமே நான் உன்னோடு இருப்பேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வாக்கின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில எந்த குறைவு இல்லாமல் எல்லாத்திலுமே பரிபூர்ண சுகத்தோடு, இன்று அதிகமான சொன்ன ஒரு மிகப்பெரியது பொருளாதாரத்திலே நீங்கள் செல்வேந்த மற்றவரிடத்திலே நீங்கள் யாரிடத்திலும் கையேந்த மாட்டீங்க. அப்படியே நீங்கள் வாங்கினாலும் அது உங்களுக்கு உதவாது, திரும்பியே கொடுத்துருவீங்க. ஏன்னா அதுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு எல்லா வழியும் திறந்து உங்களுக்கு செல்வங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிற தேவன் அவருடைய ஐஸ்வர்யத்தினால் உங்களை வீட்டை நிரப்புவார். நீங்கள் யாரிடத்திலும் கையேந்த மாட்டீங்க. என்ன வர்ற வார மாதம் முதல் கொண்டு வர்ற நாட்கள் முதல் கொண்டு நீங்கள் யாரிடமும் கையேந்த மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே பொருளாதாரத்தை செழிக்க செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். புதிதாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேளுங்கள். தேவன் இந்த வாக்குத்தத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய நிலைமை மாறும், உங்களுடைய குடும்பத்தினுடைய பொருளாதார நிலை எல்லாத்திலும் செழிப்பாக நீங்கள் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.